மாந்தாதன் என்ற மன்னன் தனது ஆட்சிக்குட்பட்ட அனைத்து பகுதி மக்களுக்கும் கூடுதல் வரி விதிக்கிறான். இது குறித்த ஓலையை சிற்றரசர்களுக்கு அனுப்புகிறான். அந்த ஓலையில் சிவபெருமான் யாரும் அறியாமல் இவ்வாணை ஒற்றியூர் நீங்களாக கொள்க என்று எழுதியிருக்கிறார். இது இறைவன் செயல் என அறிந்த மன்னன் தன்னுடைய தவறை உணர்ந்து ஓடோடி வந்து தியாகராஜரிடம் மன்னிப்பு கேட்டு அனைத்து வரிகளையும் விலக்கி நல்லாட்சி புரிந்ததாக புராண வரலாறு சொல்கிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் சங்கிலி நாச்சியாருக்கும் திருக்கல்யாணம் நடந்த தலம். மகிழம்பூ மரத்தினுள் சிவபெருமான் மறைந்திருக்க அதன் முன் சங்கிலி நாச்சியார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் சத்தியம் பெற்ற தலம். ராமலிங்க சுவாமிகள் நித்தமும் திருவாசகத்தை பாடி ஆனந்த கண்ணீர் விட்ட தலம். இந்த தலத்தின் மூலவர் ஆதிபுரீஸ்வரர். இவர் தியாகராஜர் என்ற பெயரில் தனி சன்னதி கொண்டிருக்கிறார். முன்னொரு காலத்தில் பூமியில் பிரளயம் ஏற்படுகிறது. அதன் பிறகு புதிதாக உலகை சிருஷ்டிப்பதற்காக பிரம்மா சிவபெருமானை வேண்டுகிறார். அப்போது சிவபெருமான் தன்னுடைய சக்தியால் வெப்பத்தை உருவாக்கி பிரளய நீரை அகற்றுகிறார். அந்த வெப்ப கோள வடிவத்தில் இருந்து ஒரு மகிழ மரத்தடியில் சுயம்பு ரூப சிவலிங்கமாக சிவபெருமான் தோன்றுகிறார். பிரளயத்துக்கு பிறகு முதலில் தோன்றிய சுயம்பு லிங்கமாக இது இருப்பதால் இந்த தல இறைவன் ஆதிபுரீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இறைவியின் பெயர் திரிபுர சுந்தரி, வடிவுடையம்மை, வடிவுடை மாணிக்கம் என்று அழைக்கப்படுகிறார். அந்த சிவத்தலம்தான் vadivudaiamman உடனுறை தியாகராஜ சுவாமி திருக்கோவில்.